Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
சார், நம்ம நிகழ்ச்சி தொடக்கத்திலே நேர்கள் காத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாமா?
ஷூர்.
வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துலட்சுமிங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க, கணபதியிலேருந்து.
சரியா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்கோசரம் கேட்குறேங்க மேடம்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
எங்கள் பையன் பேர் வெங்கடேஸ்வரன்.
ம்,
அவனுக்கு 29 வயசு ஆகுது.
சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து சித்திரை துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம்.
ம் ம்
அவனுக்கு பிறந்ததுலேருந்தே கஷ்டம் மேடம். படிப்பு படிக்கிறதுல விஷயத்துல கஷ்டம். ரொம்ப அவன் மன உளைச்சல் பட்டு அவன் ரொம்ப நொந்து போய் இப்போதான் மேடம் ஒரு வேலை கிடச்சிருக்குது.
ம் ம் கவலைப்படாதீங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட. லக்னம் தெரியுமாம்மா?
அவனுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடக்கணும். எப்ப நடக்க போகுது, யாரு உதவி பண்ண போறாங்கன்னே தெரியல மேடம்.
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா உங்க அன்பு மகனோட லக்னம் தெரியுமா உங்களுக்கு?
காலை வணக்கம் சார். லக்கணம் தாங்க சார், உனக்கு மறந்து போச்சு.
சரிம்மா, இனிமே தெரிஞ்சுக்கணும். என்னங்கம்மா, அது தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
ம்.
இப்போ இந்த பையனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் அதே மாதிரி மலை மேல் இருக்கும் முருகன், அதே மாதிரி மருதமலை முருகனை விடாமல் வழிபாடுகள் செய்யுமா. இவருக்கு 30 வயசுக்கு அப்புறம் தான் அவருக்கோட வாழ்க்கையே நல்லா இருக்குமா. அதே மாதிரி இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வரக்கூடிய பௌர்ணமிகளில் இப்போ வரக்கூடிய பௌர்ணமிலேருந்து இப்போ நான் சொல்கிற வீடியோவை அப்படியே நீங்கள் பார்த்துட்ருங்க, அப்பப்போ பாருங்கள். அதே மாதிரி இல்லைன்னா அந்த மந்திரத்துக்குள்ள இதையும் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவும் அனுப்பிச்சி தரோமா உங்களுக்கு மட்டும். நான் சொல்கிற மந்திரத்தை கேட்டுக்கோங்க. ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வமங்கள காரகம். இந்த மந்திரம் யாருக்காவது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மனநோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் இருக்கிறவங்க இது ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட மூல மந்திரம். அப்படிங்கும்போது மன ரீதியான பாதிப்புகள் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 8110933000. இதில் வந்து அஸ்வத்த நாராயண சுவாமியோட மூல மந்திரம் எங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மந்திரத்தை நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுப்போம். அந்த மந்திரத்தை ஒலிக்க விடுங்க. சில பேரால் மந்திரம் சொல்ல தெரியும், சில பேரால் சொல்ல வராது, பரவாயில்ல, தப்பு இல்லை, பட் கேட்டுட்டே வாங்க. இதை நீங்கள் செய்ய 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 சகல தோஷங்களும் போகும், மனநோய் போகக்கூடியது. இது வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு சிவபெருமான் சொன்ன மூல மந்திரம், சரியா? அப்படிங்கும்போது அதனால தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், கடவுள்களுக்கு கடவுள்லாம் யாருன்னா நம்ம சிவபெருமான் சொன்னது காரணம்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே வழிபட்டது சிவபெருமானை தான். அப்போ கடவுள் கும்பிட்றாரு, கடவுளை இன்னொரு கடவுள் கும்பிட்றாருன்னா அப்போ யார் பெரியவர்? அதை அந்த ஆன்சர் உங்களுக்கே தெரியட்டும். ஸோ அதனால சிவபெருமான் வந்து ராமச்சந்திரமூர்த்திக்கு, அதாவது ஸ்ரீராமருக்கு சொல்லி கொடுத்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இதை விடாமல் சொல்லும் பொழுது தடைகள் விலகி நிறைய பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான மந்திரம். எல்லா நேயர்களும் அப்படி தேவைப்பட்டதுன்னா அதில் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு 8110933000க்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புவோம். அதை பார்த்துட்டு பயனடைங்க நண்பர்களே.
நன்றி மழை தம்பிக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நான் எடப்பாடிலேருந்து கூப்பிடுங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனை கூப்பிட்டுருங்க.
பையனோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
பையன் கார்த்திகேயன், திருவாரூர், மிதுன ராசி,
ம் ம்
விருச்சிக லக்கணங்க,
சரிம்மா, நட்சத்திரம் என்ன சொன்னீங்க?
திருவாதிரை நட்சத்திரம்.
சரி, என்ன வயதாகுது?
அவனுக்கு 32 வயசு ஆகுங்க.
தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா சார் கிட்ட?
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேளுங்கம்மா. கொஞ்சம் ஃபோன் கரெக்டாக வச்சு கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, இல்லை டவர் இருக்கிற இடத்துலேருந்து பேசுங்கம்மா ப்ளீஸ்.
பையனுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குங்களா சார்?
சரிம்மா.
கவர்மெண்ட் வேலை கிடைக்குங்களா?
அம்மா இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா உறுதியாக கவர்மெண்ட் வேலைக்கு கிட்டக்க போய் போய் போகக்கூடிய அமைப்புகள் உண்டுமா. இந்த ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இவருக்கு ரெண்டு தெய்வத்தை விடவே கூடாது, சரிங்களா? ஒரு தெய்வம் வந்து வேலும் மயிலோட குருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு பழனி முருகனுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு, சரியா? அதனால பழனி முருகனை விடாம வழிபாடுகள் செய்யுங்க. அங்கே மட்டும் வழிபடக்கூடாதுமா. திரு ஆவினங்குடி, அங்கே பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி திரு ஆவினங்குடிக்கு போயிட்டு பசும்பால் வந்து கொடுத்து அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அவருடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்கள்லாம் விடாமல் இங்கே நம்ம பழனி மலை முருகனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. நீங்கள் போயிட்டு வர வர நிறைய மாற்றம் வரும். இன்னொரு தெய்வம் யார் அப்படின்னா மகாதேவர். மகாதேவர்னா யாருன்னா நம்மளுடைய சிவபார்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வழிபாடுகள் செய்யுங்கம்மா. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகுகால நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேர். அந்த நேரத்தில் மகாதேவரை மனசார நினச்சிட்டு சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு மனசார சொல்லிகிட்டே வாங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்தில் போய் உட்கார்ந்து இந்த ஜபத்தை பண்ணுங்க. இந்த சுவாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 108 தடவை அந்த ஜபத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, ராகு கால நேரத்தை அந்த முடியறதுக்குள்ளேயே அங்கே இருக்கக்கூடிய துர்கை அம்மனுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம்னா விளக்கு தீபம் போடாதீங்க தயவு செஞ்சு. அதில் எத்தனையோ நல்ல எண்ணெய், நம்ம உண்ணக்கூடிய நல்லெண்ணெய் தீபம், செக்காட்டின நல்லெண்ணெய் தீபத்தை எடுத்து அந்த தீபத்தை போட்டுட்டே வாங்கம்மா, நிறைய மாற்றம் வரும். பட் ஜனனகால ஜாதகத்தை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னா என்னை பாருங்கம்மா. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை செய்யுங்க. கிட்டக்க வந்து தட்டி போகிற விஷயங்கள் கிடைக்கும்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
சேலம்மா.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கு தாங்க மேடம் கேட்குறேன்.
உங்களோட பேர் என்ன?
முத்துலட்சுமிங்க.
சரி, வயதுமா?
எனக்கு 49 ஆகுதுங்க மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மக நட்சத்திரம்,
ம்
சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
சரிம்மா, லக்னம் தெரியுமா?
டக்குன்னு தெரியாது மேடம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
அம்மா காலை வணக்கம்மா, சொல்லுங்க.
காலை வணக்கம் சார். சார், நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேங்க சார்.
இப்போ முத்துலட்சுமி மேடம்க்கு நம்ம ஒரு சின்ன ஒரு அன்பா ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
இனிமே நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு டெய்லி சொல்லுவீங்களாமா? ஒரு 48 நாள் சொல்லுவீங்களாமா? சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்களாமா, டெய்லி வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் கிழக்கு பார்த்து ஒரு விநாயகர் வச்சிருக்கிறீங்களாமா? அந்த விநாயகரை மனசார நினச்சிட்டுமா அவரை விநாயகராகவே நினச்சிட்டு அருகம்புல்ல டெய்லி வச்சுட்டு வாங்க. ஒரு 48 நாள் வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அம்மன் தெய்வம், உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் வந்து சைவ படையலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை மனசார நினச்சி மஞ்சள் கலர் துணியில் டெய்லி 1 ரூபாயோ 5 ரூபாயோ இந்த மாதிரி வச்சுட்டே வாங்க. இந்த ஒரு 2.5 வருஷ காலங்கள் வந்து கழிவு பாதைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி தேவையில்லாமல் நீங்கள் சும்மா இருந்தாலே யாராவது வந்து வம்பிழுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு மனதார பிரதோஷ காலங்களில் வில்வம் எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்துக்கு நீங்கள் போய் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ரொம்ப சூப்பரான பெண்மணிமா. இந்த மாதிரி மனசார நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் அதனால் நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து? அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. சார், இப்போ வந்து இன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, இந்த தீய சக்தி சார், பாசிட்டிவ்னு இருந்தால் நெகட்டிவ் இருக்கும் கண்டிப்பா. அதே மாதிரி தீய சக்திகளுக்குமே வந்து நிறைய பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தீய சக்தி ஒருவருக்கு தன்னை சுத்தி இருக்கு அப்படின்னா அதனுடைய அறிகுறிகள் நமக்கு எப்படி சார் தெரியும்?
டெஃபினட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சில பேர் நம்ம பேசும்போதே பாருங்களேன் பாசிட்டிவாக சில விஷயங்கள் பேசுவாங்க. சில பேர் பேசும்போது பாருங்கள் எனக்கு இது இல்லை அது இல்லை அது இல்லை அப்படிங்கும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள இழுக்கிறாங்க. நான் இழுக்க சொல்கிறது புரியுதுங்களா? அதை தான் நம்ம இதில் வீட்டில் வச்சு நம்ம என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம், தீய வார்த்தைகள் பேசாதீங்கன்னு சொல்லுவோம். வீட்டில் சும்மா அடித்து நாரக்கூடாது, கெட்ட கெட்ட வார்த்தைகள் சில பேர் வீட்டில் பேசுவாங்க. எதெல்லாம் ஆகாது. சில பேர் வீட்டில் தண்ணியாக கொட்டுவாங்க. கொட்டுவாங்கன்னா இத்தனுண்டு தண்ணி விடுறதுக்கு இவ்வளோ தண்ணியை கொட்டுவாங்க. அவங்க வீட்டில் எப்படி லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்? இருக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ எதெல்லாம் பாசிட்டிவ் சைடு இல்லையோ அத்தனை வேலையும் செய்வாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சுவாமிக்கு விளக்கேற்ற முடியாதுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் எந்த சுவாமி வேணால் வழிபடுங்க. ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா இதெல்லாம் நீங்கள் என்ன தான் மெடிக்கல் ரிப்போர்ட் போய் பார்த்தாலும், எவ்வளோ தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவத்துறை ரீதியாக நீங்கள் போய் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக அவங்களால பார்த்தீங்கன்னா நல்ல பரபரப்பாக இருந்த குடும்பம் கூட அவங்களால வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி விளக்கேற்ற முடியாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் உடம்பெல்லாம் வலிக்கும். உடம்பெல்லாம் வலிக்குன்னா ஒன்றுமே இருக்காது. ஆனால் உங்களுக்கு உடம்புல நோய் இருக்காது, எதுவுமே இருக்காது. இதுக்காக நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாதுன்னா உடனே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு Vastu கோளாறுனால அப்படி இருக்குமான்லாம் நினச்சிக்காதீங்க. அப்போ 10 வருஷமாக அதே வீட்டில் இருக்கும்போது ஏன் நடக்கலை, அப்போ ஏன் நடக்காது, இப்போ ஏன் நடக்குதுன்னா அந்த ஜனனகால ஜாதகத்தில் அந்த மாதிரி பாதிப்புகள் வரும்பொழுது ஏதாவது ஒரு காரணங்கள்னால, இப்போ நெகட்டிவ் எனர்ஜிஸ்ன்னு சொன்னால் திருஷ்டி, இப்போ திருஷ்டியாக கூட இருக்கலாம். அதனால தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க அந்த காலங்களில், வாரத்துக்கு 2 நாள் சுற்றி போடுங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை உடனே என்ன சொல்லுவாங்க, இவரெல்லாம் ஓல்ட் ஸ்கூல் பாய், இவரெல்லாம் பழமையான ஆள், இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி பேச மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண் திருஷ்டிங்கிறது என்ன சொன்னாங்க நம்ம பாட்டங்க முப்பாட்டாங்க, நம்ம கல்லை வச்சு கூட அடுத்தவங்கள்ட்ட அடி வாங்கலாங்க, கண்ணடி வாங்கக்கூடாது. அப்போ இதுக்காக தான் நம்ம மூதாதையர்கள் என்ன பண்ணாங்க, வாரத்துக்கு 2 தடவை திருஷ்டி கழிச்சு விட்டாங்க. அதெல்லாம் காரணம் என்ன, நம்ம 10 பேரை பார்க்குறோம், 100 பேரை டெய்லி பார்க்குறோம். பார்க்கும்போது எல்லாரும் நம்மளை பார்த்து வாழ்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? 10 பேருக்கு பிடிக்கும், 20 பேர் பிடிக்காம இருக்கும், இல்லை 10 பேருக்கு பிடிக்காம இருக்கும், 20 பேருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அது திருஷ்டி ஏற்படும். இந்த திருஷ்டி சேர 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 என்ன ஆயிடும்னா அமுக்கிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி. சில பேருக்கு என்ன ஆகும், இந்த மாந்திரிகத்தினாலையும் சில ஒரு தீய விஷயங்கள்னாலும் என்னைக்கோ பண்ண விஷயம் இவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கெட்ட காலங்கள் வரும் பொழுது அது தாக்குதல் கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ராசி பலன்லாம் பார்க்கறதுல விஷயம் இல்லை. நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நேர காலங்களை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் சில நாட்களில் நம்ம வழிபாடுகள் செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யும் பொழுது சில இதை பர்மனண்ட்டாக சரி பண்ணிடலாம். சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக சரி பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தாந்திரிக ரீதியாக நீங்கள் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் இதை மாற்றிடலாங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
சரி, இந்த தீய சக்தி அப்படின்னு பேசும்போது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னைக்கோ நம்ம பண்ணது நம்ம கெட்ட காலம்னு வர சமயத்துல நம்ம வந்து அஃபெக்ட் பண்ணோம் அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ ஒரு குடும்பத்துல இப்போ அம்மா வந்து நல்லா பூஜை புனஸ்காரம் எல்லாம் அனுஷ்டிக்கிறாங்க, ரொம்ப தெய்வீகமா தான் இருக்கு அந்த வீடு. ஆனா யாரோ ஒருவருக்கு இந்த பாதிப்பு வந்து ஏற்படுது அப்படின்னா அப்ப இவங்க செய்யக்கூடிய அந்த பூஜைக்கெல்லாம் வந்து பலனே இல்லையா?
அது இது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னாமா, விதி கெட்டு போச்சு அப்படின்னா இது நம்மலாம் பக்தியான ஆள்கள் தான், நீங்கள் நான் எல்லாருமே. ஆனால் விதி கெட்டு போனால் தெய்வமே விலகிதாங்க நிற்கும். அப்படி காரணம் என்ன அப்படின்னா அதை உருவாக்குறதே தெய்வம் தான். இது எல்லாருக்கும் இந்த ட்ராப் ஆக மாட்டாங்க. இது எல்லாருக்கும் இந்த ட்ராப் ஆகாது. ட்ராப் ஆகாதுன்னா இந்த தீய சக்தி, அதே மாதிரி இந்த மாந்திரீகம், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் 5 பிள்ளைங்க இருப்பாங்க. 5 பிள்ளையில 3 பிள்ளை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுருவாங்க, 2 பேர் நல்லா இருப்பாங்க. ஆனால் அதோட வடுக்கள்னா நம்ம நினைக்கிறோங்க, நேத்திரம் ஜீவன்னு சொல்லுவோம். அப்படின்னா சில பேர் வழிபாடு பண்ணிகிட்டே இருப்பாங்க, வீட்டில் அந்த உயிரோட்டமே இருக்காது. உயிரோட்டமே இருக்காதுன்னா அவங்க நம்பிக்கையோட செய்வாங்க. எல்லாரோட ஜாதகமும் ஒரே நேரத்தில் கெட்டு போகிறது இல்லை. ஒருத்தருக்கு பேட் டைம் இருக்கும், ஒருத்தருக்கு குட் டைம் இருக்கும். அந்த குட் டைம் இருக்கிறவங்க அவங்க பாட்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேட் டைம் இருக்கும், அவங்க வீடே அமுக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், பணிவாக எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் வீட்டில், நான் சொல்கிறது ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுங்க. நம்மலாம் உயர்வான ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்க புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது வீட்டில் அட்லீஸ்ட் அக்னி ரீதியாக, அக்னி என்றைக்குமே தூய்மை, அதை புரிஞ்சுக்கணும். அதனால தான் அக்னி சாட்சியாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பூஜைகள் செய்யக்கூடிய பிராமணர்களை வைத்தோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் யாரை வச்சு வேணால் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களோட விருப்பம். ஆனால் ஒருத்தரை கொடுத்து நீங்கள் தானம் கொடுக்கணும். கொடுத்து அந்த அக்னி ரூபத்தை வீட்டுக்குள்ளே ஏற்றணும். ஏற்றி அந்த அக்னி ரீதியாக சில ஜபங்கள் பண்ணி பண்ணும் பொழுது அக்னி சுத்தம்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ அந்த அக்னி ரீதியாக சுத்தம் பண்ண போது உங்களை அறியாமல் அக்னிக்கு முன்னாடி நீங்கள் சில பிரார்த்தனைகள் பண்ணும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன் வீட்டில் பேசிக்காகவே நம்ம சொல்கிறோம், டெய்லி நீங்கள் மணி அடித்து தீபம் காட்டுங்கன்னு ஏன் சொல்கிறோம்? அந்த அக்னிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஏன் வெங்கல மணி அடிக்க சொல்கிறோம்? அந்த வெங்கலத்தோட தன்மை, அதை அடிக்கக்கூடிய தன்மை சில நெகட்டிவ் எனர்ஜிஸ்க்கு பிடிக்காது. இதை பார்த்து தான் நம்மள்ட்ட தான் அந்த சைனாக்காரங்க வந்து இதை திருடிட்டாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை தான் அந்த feng shui bell, ding dong bell அப்படின்னு சொல்லிட்டுலாம் மாட்டிட்டு நம்ம இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம தான் நம்ம பண்பாடு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களை ஒழிஞ்சு அங்கேருந்து சைனாலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணி இது விற்கிறத ஓடி ஓடி 1 லட்சம் 2 லட்சம்னு வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம வெங்கல மணியை எடுத்து, கனமான மணியை எடுத்து அடித்து, நம்ம சாமியை குலசாமியை அடித்து, விநாயகரை கூப்பிட்டு, நம்மளோட இஷ்ட தெய்வத்தை கூப்பிட்டு ரெகுலராக பூஜை பண்ணுற வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் விடிவு காலம் வரும். பட் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏன் 4 பேருக்கு 3 பேருக்குன்னா அந்த ஜனன கால ஜாதகத்தில் பாதிப்பு வரக்கூடிய காலங்கள் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி மேடம் சொன்ன மாதிரி யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சொத்துக்காக அடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இல்லைன்னா பிடிக்காத காலங்களில் வந்து இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறவங்களோட நெகட்டிவாக நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய ஆயிட்டாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம முன்னேறது நினைக்கிறத விட அடுத்தவங்க நல்லா முன்னேறிட்டாங்கன்னா அவங்க நிறைய வலிச்சு தான் முன்னேறி இருப்பாங்க. ஆனால் அவங்கள எப்படிடா தள்ளி விடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த நல்ல காலங்களில் இதை பற்றி ஒன்றுமே புரியாதுங்க. அவங்களுக்கு அந்த கஷ்ட காலங்கள் வரும்போது சில பேர் குடும்பங்களை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க. டக்குன்னு சில விஷயங்களில் சில காசுக்காகவோ சில விஷயங்களுக்கு அவங்க சுயநல ஆதாயத்துக்காகவோ சில விஷயங்கள் வந்து அவங்கள அடையணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய இதில் நல்லா இருக்கிற குடும்பங்கள் கூட பிரிஞ்சிரும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகங்கள் கூட நல்லா இருக்கிற காலங்களில் கூட சில நேரத்தில் இவங்க 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு வீரியம் ஜாஸ்தி இருந்ததுன்னா அது பாதிப்புகளை கொடுக்குதுங்கிறதா யதார்த்த உண்மை என்பர்களே. இந்த மாதிரி அமானுஷ்யங்கள், இந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்தவங்க, இந்த மாதிரி தீய சக்தினால் உணர்ந்தவங்களாம் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா இதை கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமாக இருக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சரும் அதில் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. பட் அந்த மாதிரி அமானுஷ்யங்கள் இருக்கா? சத்தியமாக இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. அதை உணர்ந்தவங்களுக்கு அதோட விஷயம் புரியும். தலைவலியும் காய்ச்சலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்தால் தான் அதை பற்றி புரியுமே ஒழிஞ்சு மித்தவங்களுக்குலாம் அது ஒரு வேடிக்கையாக தான் தெரியுமே ஒழிஞ்சு, பட் அதெல்லாம் இருக்கான்னா உண்மையாகவே இருக்குதான் நண்பர்களே.
சார், இந்த அமானுஷ்யம், தீய சக்தி, இந்த மாந்திரிகம் இதை பத்திலாம் பேசும்போது நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து அழுத்தி சொல்றீங்க முறையான வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு ஒரு முறையான வழிபாடு அப்படின்னா என்ன, என்ன பண்ணா, எந்த நாட்கள்ல எப்படி பண்ணா நம்ம இதுல இருந்து வெளியில வரலாம்?
ஒரு சில விஷயம் நான் ஏன் அந்த வார்த்தையை அடிக்கடி முறையான வழிபாடுன்னு 2019 சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்மளுடைய ஜனனகால ஜாதகமே பேசும். ஒரு சில வழிபாடுகள் ஒரு சில பேருக்கு பண்ணக்கூடிய வழிபாடு இன்னொருத்தருக்கு பண்ணால் சில நேரத்தில் பலிக்காது. அதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கீங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்ச உங்களுக்கே ஏதாவது தாந்திரிக ஜோதிடம் பார்க்குறவங்க, இந்த மாதிரி மலையாள ரீதியாக பார்க்குறவங்க தெரிஞ்சால் அவங்கள போய் பாருங்கள். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். இல்லை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்போ பண்ணும்போது அந்த முறையான வழிபாடு வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த பிளானட் வந்து லெஸ் இதாக இருக்கோ, எனர்ஜி லெவலில் இருக்கோ, அந்த பிளானட் தான் உங்களுக்கு கெட்ட பிளானட்டாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் தான் இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் உள்ளேயே வரும். சரிங்களா? அப்போ அதுக்குள்ள விஷயங்களை வழிபாடுகள் ரீதியாக நீங்கள் பண்ணிட்டு சரி பண்ணும் பொழுது மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். சரிங்களா? ஜனனகால ஜாதகம் முக்கியம். இதை நீங்கள் டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி விஷயங்கள்னால ரொம்ப பாதிச்சிட்டீங்க, மன ரீதியாக பாதிச்சிட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சி வரும்போது ஃபர்ஸ்ட் காலருக்கு கூட சொன்னோம், ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்டதாதாரம் சர்வமங்கள காரகம். இது ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட மூலமந்திரம். யாராவது இதனால ஃபர்ஸ்ட் யாரா எங்கே அடிக்கும் தெரியுமா? மனசை தாங்க அடிக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ மனசுல பெரிய குழப்பத்தை கொடுத்துரும். இந்த மன குழப்பத்திலேருந்து வரக்கூடிய அற்புதமான வழிபாடு ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட வழிபாடு. ஒருவேளை அது உங்களுக்கு அன்புக்காக, நான் இலவசம்னு சொல்ல மாட்டேங்க, அன்புக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த நான் அடியேன் கையினால் வரைந்த அந்த திருவுருவப்படம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டால், அந்த திருவுருவப்படம்லாம் அதை வச்சுட்டு உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. அந்த மந்திரமும் அது கீழேயே நான் எழுதியிருப்பேன். அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி நல்லபடியாக பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடை நிறைய பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் திதி கொடுக்காம இருக்கக்கூடிய உத்தமர்களுக்கு அன்பாக சொல்லக்கூடியது என்னன்னா, ஈன்றெடுத்த தாய் தந்தை ஒருவேளை உங்க கூட இல்லைன்னா தயவு செஞ்சு அமாவாசை திதிகள் தயவு செஞ்சு கொடுங்க. இது கொடுக்கும்போது அந்த ஆன்மாக்கள் உங்க கூட துணையாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களோட தாக்கங்கள் குறையும். அதே மாதிரி அமாவாசை காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் சாயங்கால நேரத்தில், அதாவது இரவு நேரத்தில் அமாவாசை திதி இருக்கணும் குறிப்பாக, அந்த இரவு நேர இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வாராகியம்மன் வழிபாடு. இப்பயே பாருங்கள், லக்கிலி நமக்கு ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்னைக்கு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி இருக்குது. தினசரியே வழிபாடுகள் பண்ணிட்டு வாங்க. வழிபாடுகள் பண்ணுங்க. அமாவாசை காலங்களில் வாராகி அம்மனை கும்பிடுங்க, காளி தேவி வழிபாடு பண்ணுங்க, துர்காதேவி வழிபாடுகள் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அதோட தாக்கங்கள் குறையும். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முறையாக கட்டணம் செலுத்தி பார்த்தா அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இருக்கும் பட்சத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை உறுதியாக கொண்டு வர முடியுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
அப்படி ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அதுல தெரியும் இல்லையா, இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இப்போ அதை சரி பண்றதுக்கு நீங்க சில முயற்சிகள் பண்ணிருப்பீங்க, அதுல இருந்து அவங்க வெளியிலையும் கொண்டு வந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு, அதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு?
இது எப்படின்னா, இது வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு சொல்லும்போது அந்த கலைகளை கற்றுக் கொடுத்துடணுங்க. இதுதான் இப்போ எல்லார்ட்டையுமே நான் சொல்லக்கூடிய, இன்னைக்கு புதுசாக வரக்கூடிய ஜோதிடர்லாம் நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறவங்கலாம் சொல்கிறது என்னென்னா, இப்போ பெர்மனன்ட் ரெமடிங்கிறது தான் முக்கியம். இப்போ அப்போ அதுக்கு வந்து அந்த வழிபாடுகளை அவங்க கற்றுக்கும் போது அந்த ஜனனகால ஜாதக ரீதியாக நம்ம பயிற்சிகளாக கற்றுக் கொடுத்துருவோம். இப்போ நம்ம வரக்கூடிய அமைப்புகள் இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களில் தான் ஹோல்ஸ் இருக்கும், லூப் ஹோல்ஸ் இருக்கும். லூப் ஹோல்ஸ் இருக்கும்னா இது மூலமாக தான் அவங்களால ஒருத்தவங்களை யார் வேணால் இருக்கலாங்க, உங்களை வந்து இது பண்ண முடியும். சரிங்களா? அப்போ அந்த விஷயங்களை நீங்கள் கலையாக கற்றுக்கும் போது நீங்கள் தான் மெனக்கிடணும்னா அட்லீஸ்ட் 10 minutes a day, 10 நிமிஷத்துக்காவது அந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்யும் போது, எத்தனையோ பேர் நான் சொல்லக்கூடாது, நம்மளால் சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலான்னா நம்மளோட Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போனீங்கன்னா ரிவ்யூஸ்ன்னு இருக்கும், கிளைண்ட் ரிவ்யூஸ்ன்னு இருக்கும். அதில் வீடியோஸ்லாம் நிறைய பேர் செலிபிரிட்டிஸ்லாம் கூட போட்டிருப்பாங்க பாருங்க. அதெல்லாம் பெய்டு இதெல்லாம் கிடையாது, நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் அவங்களே பேசியிருப்பாங்க பாருங்கள். அப்படின்னா அதெல்லாம் ரியல் ரிவ்யூஸ். அப்போ அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா you will அண்டர்ஸ்டாண்டுங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் கற்றுக்கும் போது பெரிய மாற்றங்கள் நிகழுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. கெட்டது நம்மளை உள்ளே போயிட்டாலே நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும் நண்பர்களே.
ஏன்னா இது இந்த குறிப்பிட்ட டாபிக் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களுக்காக சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் நேரடியாக அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கணும்னு நினச்சா தாராளமாக வரலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் இருப்போம். இந்த வாரம் ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு ஆஃப்டர் ஆஷாட நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கோயம்புத்தூர் வரோம். நம்ம கோயம்புத்தூருக்கு இருக்கக்கூடிய அன்பார்ந்த நேயர்கள் யாரெல்லாம் வந்து என்னை சந்திக்கணும், முறையாக பணம் கட்டி சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராம்நகரில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, நம்ம கிராஸ்கட் ரோட் பக்கத்தில், அதனால் காந்திபுரம் பக்கத்தில். யாராவது வந்து நம்மளை சந்திக்கணும்னு நம்ம நேயர்கள் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, பெய்டு அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. 2 days தான் நான் அங்கே இருப்பேன், எப்பயும் இருக்க மாதிரி. நீங்கள் அங்கே தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் இந்த மாதிரி லைவ் செஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆஷாட நவராத்திரியோட வழிபாடுகளும் அதில் நிறைய போட்டிருக்கோம். வழிபாடுகள் பற்றி நிறைய வீடியோஸ் இருக்கும், அதையும் கண்டு கழியுங்கள் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி. அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay SethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.